ஆதிஸ்ரீக்கு இது நேரத்தை யூஸ் பண்ணது. இதெல்லாம் இனி துவைக்கணும் இன்னைக்கு. சரி இருக்கட்டும். ம்.
Hi guys, welcome to Aadishri Vlog channel. So இந்த சேனலில் போன வீடியோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்காதவங்க நான் கார்டில் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸு, அப்புறமாட்டு பெட்ஷீட்டு, இது எல்லாமே வந்துட்டு டெய்லி டெய்லி மாற்றிருங்க. அதுதான் அவங்களுக்கு சேஃப் கூட. இனி அவங்க நல்லா தூங்கட்டும். அவங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையும் இனி வாஷ் பண்ணணும். இப்போ துவைக்கிறதுக்கு பாப்பாவோட எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு மற்ற துணி கூட வச்சு துவைக்கக்கூடாது. எப்போவுமே பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை தனியாக தான் துவைக்கணும். அவங்க துணி துவைச்சிட்டு வரக்கூடிய கேப்பில் நம்ம அடுத்த ஃபீடிங்க்கு ரெடி ஆயிடலாம்.
தங்கம் தங்கம்
இப்போ ஆதிஸ்ரீக்கு ஃபீட் பண்ணியாச்சு. ஃபீட் பண்ண குஷியில் ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக அப்படியே விளையாடட்டும்.
தங்க பிள்ளை, தங்க பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க.
Aadishri நல்லா காலு கையை அடித்து நல்லா விளையாடட்டும். நம்ம அதுக்குள்ளே போயிட்டு எதெல்லாம் ஃபீட் பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணணும், அது எல்லாத்தையும் நம்ம லைட்டாக வாஷ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அது நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இனி டைப்பரை சேஞ்ச் பண்ணிடலாம். அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
இது பள்ளம் அது மேலே கிச்சி கிச்சி வச்சா இந்த பிள்ளை கிச்சி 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 கிச்சி.
என்னம்மா என்னம்மா
என் தங்க
பாட்டி என்ன பண்ணாவ?
என் தங்க பிள்ளை, என் தங்க பிள்ளை.
சரியான பிள்ளைடி இது. இந்தா, இந்தா. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு செம்ம ஆ, செம்ம.
கொஞ்ச நேரத்துலேயே எங்கள் அம்மாவும் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே பேத்திக்கிட்ட விளையாடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எவ்வளோ வெளியில் கஷ்டமாக இருந்தாலுமே நம்ம பேத்தி அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு மனசில் அப்படி ஒரு ஆனந்தம். மேடத்துக்கு தூக்கம் வந்தாச்சு, அதனால் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி மாதிரி இல்லை, இப்போம்லாம் அவங்கள ரொம்ப நேரம் தூக்கி வச்சு அவங்க தூங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்கள கடத்த முடியுது. ஏன்னா அது வரைக்கும் அவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க, தூங்கவும் மாட்டாங்க. நம்ம கடத்தினாலும் டக்குன்னு எந்திரிச்சு மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போம்லாம் ரொம்ப நேரம் தூக்கி வச்சு ரொம்ப தூங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம போயிட்டு படுக்க வைக்க முடியுது. இப்போ மணி மூணு ஆயிடுச்சு. மேடமும் நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. பிரெஸ்ட் மில்க் வந்துட்டு அவங்களுக்கு பத்தாத காரணத்தினால இப்போ நம்ம பவுடர் மில்க் அவங்களுக்கு கொடுக்குறோம். பவுடர் மில்கோட ரேஷியோ வந்துட்டு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், முப்பது எம்எல்லுக்கு ஒரு ஸ்பூன் அந்த கணக்கில் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். அண்டு அப்புறம் எத்தனை மந்த்து baby க்கு எவ்வளோ அளவு அப்படின்னா அது உங்களுக்கு தான் தெரியும். எப்படின்னா உங்கள் சில baby அதிகமாக ஃபீட் எடுப்பாங்க, சில பேர் கம்மியாக எடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு இது பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுல ஒரு பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுங்க, மிச்சம்னா அது மிச்சம் வைக்கட்டும். என்ன பால் வந்து பத்தாமல் இருந்தால் தான் கஷ்டம். எப்போவுமே பவுடர் மில்க் கொடுக்குறீங்கன்னா கையில் லைட்டாக கொஞ்சோண்டு விட்டு அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹீட்டாக இருக்கா, அப்புறமாட்டு பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கா அப்படி சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா வயிற்று கோளாறு வந்துடக்கூடாது. இப்போ ஒரு கமெண்ட் பார்க்கலாம். நான் எங்களை மாதிரி கிளப் ஃபுட்டை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு பேரண்டோட கமெண்ட் இது. லெக் ஃபிங்கர்ஸ் அடிக்கடி செக் பண்ணுங்கள், அழுக்கு இருக்கும், க்ளீன் பண்ணி விடுங்க, எதுவும் புண்ணு ஆகுதான்னு பாருங்கள், ஃபிங்கர்ஸ் ப்ளூ ஆகாமல் பார்த்துக்கோ பார்த்துக்கணும். இதெல்லாம் எங்கள் டாக்டர் பாப்பாவுக்கு சொன்னாங்க, எங்ககிட்டயும் இதெல்லாம் சொன்னாங்க. கால் விரல் எப்போவுமே ப்ளூ கலர் இல்லாட்டி வேறு ஏதாவது கலர் சேஞ்ச் ஆகுதான்னு செக் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஏன்னா டாக்டரும் அதான் சொல்லி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் காலில் நீர் போடுதா, கால் வீங்குதா, அதையும் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முக்கியமான விஷயம் இன்னொன்று, அது யூரின் அப்புறமாட்டு ஏதாவது தண்ணியை வந்துட்டு மாவுக்கட்டில் படவே கூடாது, பட்டுச்சுன்னா புண்ணு வந்துடும். ஸோ இதுவும் வந்துட்டு எங்கள்கிட்ட சொன்னது தான். ஏன்னா ஃபஸ்ட் டைமே வந்துட்டு கட்டு இதனால தான் நாங்கள் பிரித்தோம். ஸோ அதே தப்பு மறுபடியும் பண்ண மாட்டோம். நாங்களாம் இப்போ வர வர கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நாங்கள் கமெண்ட்ஸ்லேயும் தெரிஞ்சுக்கிட்டோம், மற்றவங்க சொல்லி அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம பத் பார்த்தோம் கேட்டோம் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ மணி நாலு. எப்போவுமே பிள்ளைங்களை தூங்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ இவங்க தூங்கினா தான் நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வர முடியும்.
நிறைய தண்ணி குடிங்க. அப்பதான் வந்துட்டு, ஏன்னா பிரஸ்ட் ஃபீட் பண்றவங்களும் சரி, பம்ப் பண்ணி ஃபீட் பண்ற எனர்ஜி வந்துட்டு ரொம்ப லோ ஆகும். இந்த மாதிரி நீங்க தண்ணி அதிகமா வந்து இன்டேக் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உடம்பு ரொம்ப கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும், ஹைட்ரேட் ஆகி இருப்பீங்க. கொஞ்ச நேரம் தூங்குனாங்க. அந்த டைமுக்குள்ள ஓடி போய் ஃப்ரெஷ் ஆகி வந்தாச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க, பிள்ளை தூங்கும் போது தூங்கு, பிள்ளை தூங்கும் போது தூங்கிருங்க தூங்கிருங்கன்னு. பிள்ளை தூங்குனாதாங்க தூங்க முடியும். பிள்ளை தூங்கலைன்னா எப்படி தூங்க முடியும்? இதுல பம்ப் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க தூங்க டைம் வந்துட்டு அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள பம்ப் பண்ணி எடுக்கணும். பம்ப் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தூங்கலான்னு பார்க்கும்போது அதுக்குள்ள அவங்க எந்திரிச்சிருவாங்களா? கரெக்டா நம்ம அவங்களுக்கு ஃபீட் பண்றதுக்கு கரெக்டா டைம் போயிட்டே இருக்கும். டைம் வந்து இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். ஆஹ் நமக்கு தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கிடைச்சிச்சுன்னா நைட்டு பதிரெண்டு மணிக்கு அப்புறம் கொஞ்சம் பதிரெண்டு மணில இருந்து ஒரு நாலு மணி வரை அந்த ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் வந்துட்டு நமக்கு தூங்குறதுக்கு டைம் கிடைக்கும். மத்தபடி வாய்ப்பே இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா வாய்ப்பே இல்லை.
இப்போ மணி ஆறாகுது. ஆதிஸ்ரீயும் தூங்கி எந்திரிச்சாச்சு. இப்போ விளையாடிட்டு இருக்காங்க.
அவ என்ன சொல்றா, அம்மா எங்க ஒரு பாருமா, அங்க ஒரு கிறுக்கியா உயிரை போட்டு வாங்கிட்டு கிடக்கா, என்ன போட்டு கிளம்பிட்டே கிடக்காமா, என்ன விளையாடவே விட மாட்டுக்கா. அது மாவு கட்டால ஒரு சவுட்டு வாங்குவா இருக்கும். அன்னைக்கு தம்பி வந்து
சரி, அவங்க விளையாடிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும்.
ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ண ஃபீடிங் பாட்டில், அப்புறமாட்டு பம்பிங் மிஷின், அப்புறமாட்டு கப்பு, இது எல்லாத்தையும் வாஷ் பண்றதே நமக்கு ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும். டே பை டே இது பண்ணிதான் ஆகணும். அப்படியே விட்டோம்னா அப்படியே விட்டோம்னா சரி வராது. ஸோ அதனால லைட்டாவது வாஷ் பண்ணி வச்சிருவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா நம்ம மறுபடியும் வாஷ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஃபுல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சிடலாம்.
நம்ம நேரமா எடுத்து வச்சனால நல்லது. ஏன்னா அப்பதான் வந்து நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் ஸோ நம்ம அம்மா இல்லாட்டி நம்ம தங்கச்சி யாராவது அவங்களுக்கு ஃபீட் பண்ணிடுவாங்க. ஸோ இல்லாட்டாலும் இப்போ நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு பிள்ளைங்க அழுதாலும் நம்ம வந்துட்டு ஃபீட் பண்ணிடலாம். ஸோ அது வந்துட்டு ஒரு பெனிஃபிட். அதனால தான் என்னைக்குமே பம்பிங் வந்து கொஞ்ச நேரத்துக்கு பிள்ளைங்க எந்திக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சிடணும். அதுதான் வந்து நமக்கு நல்லது.
பிள்ளைங்க விளையாடுறத பார்க்கறதே ஒரு தனி சந்தோஷம்தான், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
மார்னிங் துவைச்சு காய போட்ட துணி எல்லாத்தையும் வந்துட்டு இப்போ நம்ம எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வச்சிடணும். ஏன்னா பிள்ளைங்க துணி இல்லை, அங்கே இங்கன்னு போடக்கூடாது. ஸோ அதனால எல்லாத்தையும் அடிக்கிடலாம். ஆதிஷ்க்கு தேவையான எல்லா துணியும் வந்துட்டு இந்த ரெண்டு பாக்ஸில் தான் இருக்கும். ஒன்று வந்துட்டு துணி, நல்ல துணி, போடக்கூடிய துணி எல்லாமே இங்கே இருக்கும். அப்புறமாட்டு இதில் வந்து அவங்களுக்கு தேவையான பெட்ஷீட்டு, ஸோ கவரு, அப்புறமாட்டு யூரின் கிளாத்து, அந்த மாதிரி ஸ்வெட்டர், அந்த மாதிரி எல்லா விஷயமும் இதில் இருக்கும். இப்போ நைட் ஆயிடுச்சு. இதோட இந்த vlog வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இவங்களுக்கு நம்ம மறுபடியும் மேல் தொடச்சி துணியெல்லாம் சேஞ்ச் பண்ணி டைப்பர் எல்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஸோ இவங்களையும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏன்னா என்றைக்குமே வந்துட்டு மார்னிங்கும் ஈவினிங்கும் வந்து மேல் தொடச்சிருங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும், நிம்மதியாக தூங்குவாங்க. நைட்டு வந்து சுடு தண்ணியில் மேல் துடைக்கும் போது கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவாங்க. உடம்பு வலி அசதியெலாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால உங்கள் பேபிஸ்க்கும் அதை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இவங்களுக்கு இப்போ ஃபீட் பண்ணியாச்சு. இனி வந்துட்டு தூங்க வைக்கிறது தான். ஸோ தூங்க வச்சுட்டு அவங்க தூங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளும் தூங்கிடலாம். அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ரொட்டீனாக இருக்கும். சரி, இதோட இந்த டே ரொட்டீனை வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். கமெண்ட்ஸில் கேட்டது மாதிரி நாங்கள் இதை நாங்கள் எப்படி இருப்போமோ ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு அப்படியே தான் வீடியோ எடுத்து நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.